அமீரக அஜ்மானில் கில்லி நூத்தி ஆறு புள்ளி ஐந்து தமிழ் ரேடியோ எஃப்எம் நடத்திய பொங்கல் விழா கொண்டாட்டம். துபாய், ஜனவரி இருபத்தி நான்கு. ஐக்கிய அரபு அமீரக அஜ்மானில் உட்லாம் பார்க் பள்ளி உள்ளரங்கில் அமீரகத்தின் தமிழ் வானொலி கில்லி நூத்தி ஆறு புள்ளி ஐந்து எஃப்எம் நடத்திய பொங்கல் விழா அமீரகத்தின் இந்திய துணை தூதர் சதீஷ்குமார் சிவன் தலைமையில் பி எம் குரூப் நிறுவனர் மற்றும் கில்லி எஃப்எம் இயக்குனர் முனைவர் கனகராஜா தலைமையில் கில்லி எஃப்எம் சிஇஓ கோமதி கனகராஜா முன்னிலையில் மிக பிரம்மாண்டமான பொங்கல் விழா மதியம் முதல் ஆரம்பித்து இரவு வரை ஆடல், பாடல், சிலம்பாட்டம், பட்டிமன்றம், கோலம் போட்டி, தமிழ்நாட்டிலிருந்து வந்திருந்த கிராமிய கலைஞர்களின் கரகாட்டம், பல்வேறு போட்டிகள் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளோடு ஆர் ஜே கார்த்தி மற்றும் ஆர் ஜே ரோஸ் ஆகியோர் தொகுத்து வழங்க சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு கௌரவ விருந்தினராக தமிழ் நாட்டிலிருந்து நடிகர்கள் பரத், நடிகர் தீனா, நடிகர் கணேஷ், நடிகை ஆர்த்தி, அமீரகத்தைச் சேர்ந்த அலிபுத்தவில் மத்ரூசி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக கல்லிடைக்குறிச்சி முனைவர் முஹைதீன், பகவதி ரவி, அன்வர் குழுமம் நிறுவனர் Anwar, Captain T V Puduvai star T V வளைகுடா முதன்மை நெறியாளர் கமால் கேவிஎல், தினக்குரல் தமிழ் தேசிய நாளிதழின் மற்றும் வணக்கம் பாரதம் வார இதழின் முதன்மை நிருபர் நஜீம் மரிக்கா, கள்ளக்குறிச்சி சின்னா, மதுரை உணவகம் பாலா, பாளையங்கோட்டை ரமேஷ், அத்திக்கடை முடை முகமது அலி, தம்பி வெள்ளையப்பா, குத்புதீன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் பார்வையாளர்களாக டிக்டாக் பிரபலங்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் குடும்பத்தோடு கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக நிறுவனர் முனைவர் கனகராஜா நன்றி கூறி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழும் கொடுத்து மேலும் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும் மற்றும் ஆதரவாளருக்கும் நன்றிகளை தெரிவித்தனர்.